அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் நமது பண்ணை மூலியமாக நிறைய குட்டை மாடுகளை கொடுத்து வந்தோம். கடந்த ஒரு வாரமாக நமது பண்ணை விவசாய பணிகளின் காரணமாக விற்பனை மாடுகள் எதுவும் நம்ம பதிவு கொண்டு வர முடியல. இன்று ஒரு அழகான ஒரு காரி நிறத்தில் நல்ல காம்பேக்டான சைஸில், உயரமும் ரொம்ப குறைவு, நீளமும் ரொம்ப குறைவு, கிட்டத்தட்ட ஒரு புங்கனூர் குட்டை பசுவுக்கு இணையான அளவில். புங்கனூர் குட்டை பசு கூட நீளம் அதிகமாக இருக்கும் இதை விட. இது நீளமும் குறைவு, உயரமும் ரொம்ப குறைவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பசு இனி போட போகிறது போட போகிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் மீட்ரு, ஆறு பல் தரத்தில் நிறை சினை பசுவை விற்பனை கொண்டு வந்திருக்கோம். தோராயமாக ஒன்று ஒரு ஒரு வாரத்திற்குள் கன்று ஈனும் தருவாயில் உள்ளக்கூடிய ஒரு நிறை சினை நல்ல குணமான அழகு லட்சணம் நிரந்திய ஒரு காரி, நல்ல இருண்ட காரி நிறத்தில் ஒரு அழகான ஒரு குட்டை பசு இது. சுத்தமாக ரெண்டரை அடி உயரம் உள்ளது, அதாவது முப்பது இன்ச்சு உயரம் கொண்டது. இதற்கு மேலே இந்த பசுவானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மில்லி கூட வளராது. நல்ல கொம்பு லட்சணம், உடல் அங்க லட்சணம் என எந்த குறையும் இல்லை. நான்கு மடிக்காம்புகளும் பாருங்கள், நல்ல சீரான அளவில் இருக்குது. நல்ல பூங்காம்பு மடி தான். அதனால் கறவை எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. கன்று ஈன்றுச்சுன்னா கன்றுக்கு போக ஒரு நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் ஒன்று முதல் ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு குறையாத அளவில் வந்து ஒரு கறவை திறன் கொண்ட ஒரு நாட்டு குட்டை, சர்க்கரை குட்டையில் வந்து ஒரு காம்பேக்டான மாடு, இன்னும் காம்பேக்டான மாடு. பொதுவாக நம்ம இடுப்பளவு உயரம் ஒரு மூணு அடி அந்த மாதிரி உயரத்திலேயே நிறைய பசுக்கள் பதிவிட்டிருந்தோம். மிக சொற்பமாக ரொம்ப அரிதாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சர்க்கரை குட்டையில் வந்து இந்த அளவு உயரத்தில் கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா மடிப்பை சுருக்கம்னு சொல்லுவோம், தோல்பை சுருக்கம். இது இருக்கக்கூடிய மாடுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கறவை திறனை ஓரளவு நன்கு கணிக்க முடியும். கண்டிப்பாக நேரத்திற்கு ஒன்று முதல் ஒன்றே கால் லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை திறன் இருக்கும். நல்ல மேய்ச்சல் முறையிலேயே வளர்க்கப்பட்ட மாடு. பெரிதளவு தீவனம் அந்த மாதிரி எதுவுமே இந்த பசுக்களுக்கு தேவையும் படாது. தீவனம் நீங்கள் ஓரளவு கொடுத்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் பால் கறவை திறன் வந்து கண்டிப்பாக கூட தான் செய்யும். பட் வெறும் மேய்ச்சல் முறையிலே நீங்கள் வளர்க்கும் போது தீவனம் இல்லாமல் ஒன்று முதல் ஒன்றே கால் லிட்டருக்கு குறையாத அளவில் நீங்கள் கறவை எடுத்துக்கலாம். பார்க்குறீங்க, மாடு வந்து நம்மக்கிட்ட இது வெளியிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த ஒரு பசுவாக இருந்தாலும் வந்த ஓரிரு நாட்கள்லேயே இந்த அளவுக்கு நம்மளோட இணக்கமாக பழகுது. பொதுவாக நாட்டு மாடுகள் அவ்வளோ சீக்கிரம் வந்து டக்குன்னு யாரோடையும் இணக்கமாக பழகி விடாது. பட் இது போல் நம்ம ஊர் பகுதிகளில் வந்து இது போல் நல்ல அழகு லட்சணத்தோட சுழி சுத்தமாகவும் நல்ல குணமாகவும் யாரும் கையாளக்கூடிய வகையில் வந்து நாங்கள் பசுக்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு முதல் ஐந்து அல்லது பத்து பசுக்கள் வரைக்கும் பார்க்குறோம். அதில் ஒன்றோ இரண்டோ மட்டுமே தான் நம்ம விற்பனை பதிவுக்கு கொண்டு வருவோம். எல்லா பசுக்களையும் நம்ம விற்பனைக்கு கொண்டு வரது கிடையாது. இது போல் கேரண்டியான நல்ல குணமான மாடுகள் மட்டும்தான் கொண்டு வருவோம். இப்போது சுழி விவரம் காட்டுறோம் பாருங்கள். நெற்றி ராஜா சுழின்னு சொல்லுவோம். அது ஒரே ஒரு சுழி தான். அந்த சங்குக்கு மேலே ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி அண்ணன் கை வச்சிருக்க இடத்துக்கு பக்கத்தில் ஒரே ஒரு சுழி தான் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் திமிழுக்கு பின்னால் அமைஞ்சிருக்கக்கூடிய சுழி அது ஒரே ஒரு சுழி தான். அதுவும் சரியான இடத்துல அமைஞ்சிருக்குது. வேறு தவறான எந்த ஒரு சுழி எந்த ஒரு இதுவும் இந்த பசுவில் வந்து கிடையாது. ஆக வெறும் ரெண்டரை அடி உயரத்தில் ஒரு வீட்டுக்குள்ளேயே வளர்த்துக்கக்கூடிய ஒரு அழகான காம்பேக்டான ஒரு நாட்டுக்குட்டை பசு வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா தயங்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற விவரங்கள் எதுவாக இருந்தாலும் பேசி தெரிந்து கொள்ளலாம். விலை விவரங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் எங்களால் முடிந்த அளவு வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இதுபோன்று தொடர்ந்து குட்டையின பசுக்கள் பாருங்கள். நம்மளுடைய பதிவில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடித்தமான பசுக்களை பேசி தெரிந்து கொண்டு அனைத்து விவரங்களும் பேசி தெரிந்து கொண்டு எங்களிடமிருந்து வாங்கி பயன்பெறுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனலை